வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய பேர் வந்து விக்னேஷ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல் இந்தியா டூர் போக போகிறோம். எதில் போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சைக்கிளில் தான் போக போகிறோம். அதுவும் தனியாக தான் போக போகிறோம். இந்த பயணத்தில் எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறோம், எங்கே ஸ்டே பண்ண போகிறோம், இந்த பயணத்தில் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிலாம் இருக்குன்னு நான் வீடியோவாக போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் இந்தியா டூரில் நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து லடாக் தான் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். லடாக் வந்து இப்போ நம்ம கூகுள் மேப்பில் எவ்வளோ தூரம் காமிக்குதுன்னா 3462 கிலோமீட்டர் காமிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தூரமான பயணம்தான். வாங்க நம்ம ஒன்றா சேர்ந்து பயணிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரைடு ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம வந்து மேலூர் வந்துக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குது மேலூருக்கு. நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு நம்மளுக்கு வந்து கால். அதனால் ஒரு மேடாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் நடந்துட்டு மேலூர் போயிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு என்னென்னு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் போல் தான் இனிமேல் ரைடு ஸ்டார்ட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மேலூரில் இருக்கோம். ரொம்ப வெயிலாக இருக்கிறனால நம்ம இங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஈவினிங் போல் கிளம்புவோம். பாருங்கள், இங்கே போய் வேணாம், நம்ம அங்கே போவோம். அங்கே ஒரு மாமரம் இருக்குது, அங்கே வந்து ஸ்டே பண்ணுவோம் நம்ம வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை போய் வச்சுட்டு வருவோம். வச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். நம்ம போவோம். முள் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். மாடு நிற்கிது, அதை தாண்டி போயிடுவோம் நம்ம. யாராச்சும் ஆள் வந்துடுவாங்களான்னு தெரில, யார் தோப்புனே தெரில, யாருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மாடு தான் மேயுது. மாங்காய் மரத்துக்கிட்டு வந்துட்டோம் நம்ம. ஈவினிங் வரைக்கும் ஸ்டே பண்ணிவிட்டு நம்ம மரத்துக்கு கிளம்பிடுவோம். Okay bro. Hi friends, இப்போ வந்து நம்ம மேலூரில் இருக்கோம். காலையில் ஒரு 5:30 கிளம்புனோம். 5:30 கிளம்பி இப்போ ஒரு 11 மணி ஆயிடுச்சு. 1 மணி ஆகி நம்ம இங்கே மேலூரில் இருக்கோம். ஒரு 60 கிலோமீட்டர் வந்து நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம். நம்ம கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கியாச்சு. சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அடுத்து கிளம்பி போக வேண்டியதான். ஒரு வெயில் ஒரு 4 மணி ஆகட்டும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை நான். ஒரு மணி 3 மணி ஆயிடுச்சு. காலையில் எப்படி சைக்கிள் ஓட்ட போகிறேன்னு தெரில.
தூக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை, தூக்கமே வரலை எனக்கு. கொசு கொசு ரொம்ப ஓவராக கடிக்குது இங்கே வந்து. இங்கே தான் நான் தூங்கிட்டு இருந்தேன். இந்த இங்கே தான் பாருங்களேன், இங்கே தான் தூங்கினேன். ஃப்ரெண்டு இங்கே வேலை பார்க்குறாங்க போல், எல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க 3 பேர். அவங்க வந்து கொசுப்பத்தி வாங்கி கொடுத்தாங்க. அந்த கொசுப்பத்தி கூட அங்கே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. 3 மணி ஆயிடுச்சு. 5 மணிக்கு வேறு ரைடு ஸ்டார்ட் பண்ணணும். பார்ப்போம் எப்படி சைக்கிள் ஓட்ட போகிறோம்னு.
ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமாக இருக்குது இங்கிட்டு பிளேஸ்லாம். மேலூர் தாண்டி திருச்சி போகிற வழியில் பாருங்கள் எப்படி சூப்பராக பச்சை பசேர்னு இருக்குது எல்லா பக்கட்டும். நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ரெண்டாவது நாளாக நம்ம இப்போ. சூரியன் இப்போ தான் உதிக்குது. ஓ ஷிட், நேரம் உள்ள பாய தெரிஞ்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நைட் தங்கியிருக்கோம். பெட்ரோல் பங்கில். எந்த ஊருன்னு தெரில, இங்கே தான் இருக்கோம். டென்ட்டு போட்டாச்சு. நேற்று தூங்கவே இல்லை சுத்தமாக. அதனால் இன்றைக்கி டென்ட்டு போட்டு ட்ரெஸ்லாம் துவைச்சாச்சு. துவைச்சிட்டு இன்றைக்கி இதில் தான் தூங்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நான் டென்ட்டில் தூங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் கொஞ்சம் வெக்கையாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், காவேரி ஆற பாருங்க. தண்ணி வருஷம் ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்குமா தண்ணி. எங்கள் ஊரில் தான் தண்ணியே வர மாட்டேங்குது எப்போவுமே. இப்போ நம்ம நாமக்கல்ல இருக்கோம். 5K இன்னைக்கு நைட்டு வந்து 5K car கேரில் வந்து நம்ம தங்கியிருந்தோம். நாமக்கல்லை பொறுத்தளவு எல்லாம் மேடு தான், ரொம்ப மேடாக இருந்துச்சு. சைக்கிளை அழுத்தவே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சேலம் எங்கிட்டு போகிறதுன்னு தெரியலையே, ஒரு வழிதான் இருக்கு. ஓ, சேலம் கிட்ட போயிடாமா? அங்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் சேலம். தப்பான ரூட்டில் போயிட்டோம், ஸ்ட்ரைட்டாக போயிட்டோம். பொள்ளாச்சி இங்கிட்டு போகணும் நம்ம. ஓஹோ, இப்பயும் தப்பான ரூட்டில் போகணும், அங்கிட்டு போகணும்.
இங்கிட்டு எங்கிட்ட போகிறது? சேலம் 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 சேலம், திருச்செங்கோடு சேலம். நான் திருச்செங்கோடுக்கு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் படித்தேன் காலேஜில். அண்ணன் வீடியோவில் போஸ்ட் கொடுத்து போகிறாப்புல. சேலம் ஸ்ட்ரைட்டு, பெங்களூரு லெஃப்டில் போகணும். சேலம் ஒரு வாட்டி மேப்பில் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் பெங்களூர் தான் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் இறங்கி தள்ள கூட முடியல வண்டியை, ரொம்ப ஹார்டாக இருக்குது வண்டி. ஓஹோ, எல்லா வண்டியும் ஏற முடியல போல. லாரிலாம் அளவில் இங்கே குரங்கு இல்லை. ரோடு இப்படி இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரைடு ஸ்டார்ட் பண்ணி இதோட 5வது நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாயிடுச்சு. நம்ம கிட்டத்தட்ட தமிழ்நாடை வந்து முடிக்க போகிறோம், கிராஸ் பண்ணி முடிக்க போகிறோம்னு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. வரும்போது வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தோப்பூர்னு ஒரு மலையை வந்து நம்ம கடக்கிறது வந்து அது ரொம்ப டேஞ்சரான மலையாக. அதையே நம்ம எப்படியோ கடந்து வந்துட்டோம் நம்ம. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மேலே வண்டி ஏறவே முடியல, தள்ளுனே பாதி, அங்கே வேறு பாதி குரங்கு அதிகமாக இருந்துச்சு. எப்படியோ கடந்து அதெல்லாம் வந்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ரொம்ப டயர்டாயிடுச்சு. நம்ம அந்த மலையில் ஏறுனால நம்மளுக்கு வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு நம்மளுக்கு. அதனால் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு தருமபுரிக்கும் இதுக்கும் ஒரு தருமபுரிக்கு வந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் இருக்கும். அதுக்கு முன்னாடியே ஒரு பெட்ரோல் பங்கில் வந்து நம்ம பர்மிஷன் கேட்டு இங்கே எல்லாம் தங்குற இடம் தான். இங்கே வந்து டிரைவர்ஸ் எல்லாத்துக்குமே தங்குறதுக்குன்னு தனியாக இடமே ஒதுக்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, எல்லா பக்கத்துலேயும் ஒரு பெட்ரோல் பங்கில் பார்த்தா அங்கேயும் இதே மாதிரி பாத்ரூம் வசதி, தங்குறதுக்கு இடம், சமைக்கிறதுக்கு வந்து சமையல் பண்ணுறதுக்கு வந்து தனியாக அதுக்குன்னு ஒரு இடம் எல்லாமே இருக்குது. லாரி நிப்பாட்டுறதுக்குமே தனியாக ஒரு பார்க்கிங்கே கொடுத்துருக்காங்க அவங்க வந்து. நல்ல விஷயம் இதெல்லாம் வந்து அங்கே தான் நம்ம வந்து இருக்கோம். இங்கே வந்து ரொம்ப வெயில் அடிக்கிறதுனால நம்ம வந்து கூடாரத்தை வந்து நம்ம இங்கே போட்டிருக்கோம். இதுதான் மரத்தடி, இதான் மரம். இங்கே ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு பிளான் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டயர்டாக இருக்குது நம்மளுக்கு. நேற்று நைட்டு ஒழுங்காகவே தூங்கலை. என்னென்னா நம்மளுக்கு வந்து டென்ட்டு போட்டு உள்ளே தூங்கினாலுமே அந்த இதை லாக் பண்ணிட்டோம்னா உள்ளே காற்றே வர மாட்டேங்குது. ரொம்ப வெக்கையாக இருக்குது. திறந்து விட்டோம்னா அது கொசு வந்து நம்மளை கடிச்சிடுது. ரொம்ப தூங்கவே முடியல நம்மளால். அது இல்லாமல் அந்த கீழே வந்து பெட்ரோல் பங்க்கு கீழே வந்து கல் போட்டிருப்பாங்களே, அந்த கல் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது. அது வந்து நம்ம போட்டு தூங்கினாலுமே நம்ம அந்த ஹீட் வந்து நம்ம உடம்புக்கு மேலே ஏறுது. அதனால் நம்மளால் நைட்டு தூங்கவே முடியல எப்படியோ.
கஷ்டப்பட்டு எப்படியோ வந்தாச்சு இங்கே. இன்னும் நம்ம பயணத்தை, லடாக் பயணத்தை வந்து எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அது மட்டும் தான் என் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. முடிச்சிடணும், எப்படியாவது முடிச்சுட்டு தான் அடுத்து நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும். எப்படியும் 5வது நாளில் நம்ம வந்து இங்கே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாளில் போயிடுவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம், முயற்சி பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி என் கூடயே பயணிங்க. என் வீடியோஸ்லாம் பாருங்கள் நல்லா. இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நான் போடுறேன். எப்படி இருக்குன்னு எனக்கே தெரியல. போக போக நான் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறேன் நான் வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம தமிழ்நாடை கிராஸ் பண்ணியிருப்போம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.